இப்போ வந்து நம்ம அதிகாலையிலே எழுந்திருக்கணும். ஒரு நாலு மணிக்கு எழுந்திருக்கிறது ரொம்ப நல்லது. அது நமக்கு ஒரு பெருமிதத்தை தரும். ஒரு நாலு மணிக்கு எழுந்திருக்கிறதுலாம், நாலு மணிக்கு ஐந்து மணிக்கு எழுந்திருக்கிற ஐந்து மணிக்கு எழுந்துறதுக்கு வந்து ரொம்ப சர்வசாதாரண, அது ரொம்ப பெருமை தராது, பெருசாக ஒன்றும் பெருமை தராது. எல்லாமே ஒரு போட்டி தான். எல்லாம் நிறைய பேர் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறாங்க அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு நாலு மணிக்கு எந்திரிப்போம் அப்படிங்கிறது ஒரு போட்டி. இங்கே இங்கே வந்து ஒரு போட்டி நடக்குது. காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திரு காலையில் எழுந்திருப்பதற்கு ஒரு போட்டி நடக்குது அப்படின்னா ஆறு மணிக்கு எந்திரிக்கிறது அதுவே பெரிய சிறப்பு தான். நான் ஆறு மணிக்கு எந்திரிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறது கூட சிறப்பு தான். ஏன்னா ஏழு மணிக்கு ஒரு ஏழு மணி வரைக்கும் தூங்குறாங்கல்ல, ஏழு மணி வரைக்கும் தூங்குறவங்கள விட ஒரு ஆறு மணி ஆறரைக்கு ஆறரைக்கு எழும்புறாங்க பாருங்கள், அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க. அவங்கக்கிட்ட யார் தோற்றுட்டாங்க? ஆறரைக்கு எழுந்துறவங்க எழுந்திருக்கவங்கக்கிட்ட காலையில் ஆறரைக்கு தூக்கத்தில் இருந்து எழுந்திருக்கிறவர்களிடம் யார் தோற்றுவிட்டார்கள் என்றால் ஏழு மணிக்கு எழுந்திருக்காங்க பாருங்கள், அவங்க தோற்றுட்டாங்க. அது மாதிரி ஆறு மணிக்கு எழுந்திருக்காங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட யார் தோற்றுட்டாங்கன்னா ஆறரைக்கு எழுந்திருக்காங்க பாருங்கள், அவங்க தோற்றுட்டாங்க. அப்போது ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறவர்கள் ஆறரை அதற்கு பிறகு எழுந்திருக்கிற அத்தனை வரையை விட வெற்றி கொண்டவர்களாக ஆகிவிட்டார்கள். அது மாதிரி இது ஒரு போட்டி தான். அது நமக்கு ஒரு பெருமிதத்தை தரும். ஏன் பெருமை நம்ம வந்து ஒரு இப்போ ஏழு மணி வரைக்கும் தூங்குறோன்னா அவமானத்தை தரும். ஐயோ நம்ம தோத்துட்டோமே, நிறைய பேர் நம்மளை முந்தி அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறாங்க, காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திருக்காங்க, அவங்கெல்லாம் ஜெயிச்சிட்டாங்க. அதிகாலையில் எழுந்திருப்ப அந்த பெருமித உணர்வு நமக்கு ஏற்படும். அதிகாலையில் எழும்பும்போது நமக்கு ஒரு பெருமித உணர்வு வரும். அந்த அதிகாலையில் எழுந்தால் நம்ம மனசு புத்துணர்ச்சி இருக்கும், மன ஒருமைப்பாடு இருக்கும் அப்படின்னு நிறைய நன் நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டாலும் மிக மிக முக்கியமான முக்கியமான காரணம் என்னென்னா, அதிகாலையில் எழுந்து போ எழுந்திருக்கும் போது நமக்கு ஒரு பெருமித உணர்வு ஏற்படும். இப்போ அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கீங்கன்னா அதுவும் ஒரு பெருமித உணர்வு ஏற்படும் தான். அதை விட பெருமித உணர்வு எப்போ வரும்னாக்கா ஒரு நாலரைக்கு எந்திக்கிறது, நாலு மணிக்கு எந்திக்கும் போது ஒரு ஒரு நல்ல பெருமித உணர்வு ஏற்படும். சரி என்னப்பா நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சா அப்போ தூக்கம் கெட்டு போகாது. அதனால தான் நான் சொல்கிறேன், மொதல் நாள் ஒன்பது மணிக்கே படுத்துருங்க. ஓ ஏழு நம்ம ஏழு ஏழு எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்கியும் ஆகணும். நம்ம உடம்புக்கு நல்ல தூக்கமும் வேணும். அதே நேரத்தில் அதிகாலையிலே நம்ம எழுந்திருக்கணும். இப்போ நைட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் முழிச்சிருந்து வேலை பார்க்க வேலை பார்த்தா அதுவும் ஒரு பெருமிதம் தான். அப்படி வேலை பார்க்குறவங்களால அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது. அதிகாலையில் எழுந்திருக்கிறது வந்து நமக்கு ஒரு பெருமிதத்தை தரும். அப்படிங்கும்போது அதிகா அதே நேரத்தில் நம்ம தூக்கமும் கெட்டு போகக்கூடாது. அதிகாலையிலையும் எழும்பணும், அதே நேரத்தில் நம்ம தூக்கமும் கெட்டு போகக்கூடாது. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஒம்பது மணிக்கே படுத்துடணும். ஒம்பது மணிக்கு படுத்துட்டா அதிகாலையில் நாலு மணிக்கு ரொம்ப நல்லா இயல்பாகவே தூக்கம் நமக்கு கலைஞ்சி விடும். இது இயல்பாகவே நாலு மணிக்கு முழிச்சிக்கலாம், முழிப்பு வந்துடும். அப்புறம் நம்ம காலையில் நம்ம வேலையை செய்யலாம். அப்போ அதிகாலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கும் போது நமக்கு ஒரு பெருமித உணர்வு ஏற்படும். ஒரு பெருமித உணர்வு, நம்ம நம்மளை நாம் மற்றவங்க மாதிரி இல்லை, நம்ம மற்றவங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம முழிச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு பெருமித உணர்வு என்பது நமக்கு ஏற்படும். அந்த பெருமித உணர்வை சம்பாதிக்கிறதுக்காக தான் எல்லாருமே அதிகாலையில் எழுந்திருக்கிறாங்க. அது ஒரு போட்டி, நம்ம ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம். வெற்றி பெற்றவர்களுக்கு ஒரு பெருமித உணர்வு ஏற்படும்ல, அதே தான் நான் இங்கே ஒரு போட்டி நடக்குது. யார் அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்திருப்பது அப்படிங்கிற ஒரு போட்டி, சொல்லப்படாத போட்டி நடக்குது. அந்த போட்டியில் நீங்கள் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்களை விட உங்களை விட நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து ஆறு மணிக்கு எழுந்திருப்பவர்களை விட அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்கக்கிட்ட அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறவங்ககிட்ட ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறாங்க பாருங்கள், அவங்க தோத்துட்டாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி நாலு மணிக்கு எழுந்திருக்கிறவர்களிடம் ஐந்து மணிக்கு எழுந்திருக்கிறவர்கள் தோற்று விடுவார்கள். அதனால் இது ஒரு போட்டி. அதுக்காக நம்ம மூணு மணிக்கே எந்திக்க எந்திக்கிறோம் அப்படின்னா அது அது வந்து யாருக்கு தேவையோ அவங்க அதை பார்த்துக்கிட்டோம். அது வந்து அவரவர் விருப்பம். நீ எத்தனை மணிக்கு உனக்கு வெற்றிங்கிறது வந்து எத்தனை மணிக்கு உனக்கு தேவை அப்படிங்கிறத நீ முடிவு பண்ணிக்கணும். அதனால் வந்து அதிகாலையில் எழும்புவதில் ஒரு போட்டி நடக்குது. அந்த போட்டியில் வெற்றி பெற்றால் நமக்கு ஒரு வெற்றி பெற்றவர்களுக்கான பெருமிதம் உணர்வு. அதுக்கு தான் ஏன் அதிகாலையில் எழும்பணும் அப்படிங்கிறதுக்கான மிக மிக முக்கியமான காரணம் இதுதான். வழக்கமாக ஏழு மணிக்கு எந்திரிச்சிட்டோம்னு வச்சிங்களேன், ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு எந்திக்கிறோம், விடிஞ்ச பிறகு எந்திக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பெருமித உணர்வே வராது. ஒரு மாதிரி அவமான உணர்வு தான் வரும். நம்மளே பார்க்க நமக்கே அசிங்கமாக இருக்கும், தாழ்வு மனப்பான்மையாக இருக்கும். ஏன்னா நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம். ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறதெல்லாம் ஒரு ஒரு காலை காலையில் எழுந்திருக்கிற நேரமாக இது? ஆறு மணிக்கெல்லாம் எழுந்து இதெல்லாம் ஒரு நேரமாக, இதில் என்ன பெருமை வேண்டிய எடுக்கு? நம்ம வந்து அது ஒரு அவமானமாக தான் நம்ம உணர்வோம். நிறைய பேர் குற்ற உணர்ச்சி வரும். ஒரு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சாக்கா குற்ற உணர்ச்சி தான் வரும், தாழ்வு மனப்பான்மை தான் வரும். எல்லோரும் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு அவங்கவுங்க ரெண்டு மூணு மணி நேரம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. நீ என்னடான்னா ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு எழுந்திரிச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு அது பெரிய அவமானத்தையும் குற்ற உணர்ச்சியும் ஏற்படுத்தும். இப்போ ஒரு சந்தோஷத்தையே தராது. ஒரு அவமானத்தோடு நம்ம எழுந்திருக்கிறோம்னு அர்த்தம். ஏழு மணிக்கு எந்திக்கிறோம் அப்படின்னா அவமானத்தோடு எழுந்திருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அன்றைய நாள் ஃபுல்லாக அவமானத்தில் தான் முடியும். அவமானத்தில் தொடரும், அவமானத்தில் தான் முடியும். அதிகாலையில் எழுந்திருக்கிறோம் அப்படின்னா அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெலாம் எழுந்திக்கிறோன்னா ஒரு பெருமித உணர்வோடு அந்த ஒவ்வொரு நாளும் தொடங்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெயிக்கிறோம். ஆரம்பமே நமக்கு வெற்றியாகத்தான் இருக்கிறது. அதிகாலையில் எழுந்திருப்பது ஒரு வெற்றி, ஆரம்பமே வெற்றி. ஆரம்பமே பாரியா நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டாரு அப்படின்னா அது ஒரு பெரிய வெற்றி தானே. வெற்றி, அவர் வந்து ஆரம்பமே வெற்றியாக இருக்கிறது. அப்புறம் அந்த நாள் முழுவதும் வெற்றி வெற்றியோடு தொடர்கிறது, வெற்றியோடு முடிவடைகிறது என்பதாகத்தான் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.